Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வருகிற மார்ச் 25, 2024 அந்த அன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம், முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நாள், முருகப்பெருமானுக்கே உரித்தான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி நாளில் எந்த ஒரு நம்ம வேலை செஞ்சாலும், அதாவது நல்ல விஷயங்கள் எதை செஞ்சாலும் நம்ம அதே மாதிரி எந்த ஒரு பிரார்த்தனை செய்து நாம் இறைவனை வேண்டணும்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அப்பேற்பட்ட முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரமும் அந்த அன்னைக்கு வருது. அப்போது பௌர்ணமி திதியும் இந்த உத்திர நட்சத்திரமும் இருக்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருளை வாங்கி அதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு கீழே வச்சு நீங்கள் பூஜை செஞ்சு எடுத்து வச்சிங்கனாலே போதுமானது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. அந்த பொருளை அந்த அன்னைக்கு அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கணும். பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இருக்கிற நேரத்தில் வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்குள்ள பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். நிறைய பேருக்கு இந்த குழந்தை பேர் வேணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருப்பாங்க. நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கடன் பிரச்சனைக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம், உடலில் நிறைய நோய் இருக்குது அப்படின்றவங்களும் அந்த நோய் மறைந்து நல்ல உடல் ஆரோக்கியம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஒரு சூட்சமமான ஒரு பொருளை, அதுவும் மிக அதிசக்தி வாய்ந்த நாளான அந்த அன்னைக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த பொருள் என்ன, அது எந்த நேரத்தில் நாம் வாங்கி பூஜை அறையில் எப்படி வழிபாடு செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பங்குனி உத்திரம் அன்று என்ன ஒரு முக்கியமான பொருளை வாங்கி நாம் வழிபாடு அந்த அன்னைக்கு செஞ்சு பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த பொருட்கள் மிகவும் சக்தி வாய்ந்த பொருட்கள். ஆன்மீகத்தில் இதனுடைய பயன்பாடுகள் நிறைய உண்டு. என்னென்ன பொருட்கள் அப்படின்றத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன்.
இப்போ நான் ஒரு 5-6 பொருட்களை சொல்லுவேன். ஆனால் இந்த 5-6 பொருட்களும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்றது கிடையாதுங்க. உங்களால் இதில் எத்தனை பொருட்கள் வாங்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கினாலே போதுமானது. ஏன் உங்களால் ஒரு பொருளை தான் வாங்கி வைக்க முடியுது அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. நான் சொல்கிற பொருளில் ஒரு பொருள் நீங்கள் வாங்கி வச்சாலும் போதுமானது. ஆனால் அந்த பொருள் அந்த விசேஷ தினத்தன்று, அதாவது பங்குனி உத்திரம் அன்று நீங்கள் வாங்கினீங்கன்னா மிகவும் விசேஷமானதுங்க. சரி, அது என்னென்ன பொருள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. முதல் பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த பச்சரிசியை இந்த பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் இருக்கிற அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி முருகப்பெருமான் கிட்ட உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சாலே போதுமானதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. வீட்டில் பணம் ஈர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இரண்டாவது பொருட்கள் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். விரலி மஞ்சளை கண்டிப்பாக அந்த அன்னைக்கு வாங்குறது மிகவும் சக்தி வாய்ந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சிங்கன்னா தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வீட்டில் வரன் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மனதுக்கு பிடித்த நல்ல வரனாக கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தான் அந்த விரலி மஞ்சள். சப்போஸ் உங்களுக்கு விரலி மஞ்சள் கிடைக்கலன்னா பரவாயில்லைங்க, குண்டு மஞ்சளாவது வாங்கிக்கோங்க. அதுவும் உங்ககிட்ட இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் அதையாவது வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சால் பலன்கள், பற்பல பலன்கள் உங்களுக்கு அமையுங்க. அடுத்த பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேன், சுத்தமான தேன். அந்த அன்னைக்கு தேன் வாங்குகிற அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தேனை வாங்குங்க. தேன் வாங்குறது மிக மிக நல்லது. அதுவும் பங்குனி உத்திரம் அன்று நீங்கள் வாங்கி முருகப்பெருமான் கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். குறிப்பாக குழந்தை பேருக்காக உள்ளவர்கள் இந்த தேனை வாங்கி வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு அமையும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லத்தை வாங்கி நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இனிப்பான செய்திகள் உங்கள் வீட்டை தேடி வரும். உங்கள் வீட்டின் வாசல் கதவை தட்டும். அந்த வெல்லம்னாலே மகாலட்சுமிக்கு உரித்தானது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பொருள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வெல்லம் மட்டும் வாங்கி வைக்கணும்னு இல்லை, வெல்லத்தில் ஏதாவது நீங்கள் இனிப்பு பதார்த்தம் கூட செய்யலாம். சர்க்கரை பொங்கல் செஞ்சு கூட நீங்கள் படைக்கலாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது தாங்க அந்த வெல்லம். ஆனால் வெல்லம் வாங்குவது மிக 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 சிறப்பு. அதுவும் பங்குனி உத்திரம் அன்று வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அதீத பலன்கள் நமக்கு கிடைக்குங்க.
அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு உங்களால் வாங்க முடியலன்னா பாசிப்பருப்பு கூட நீங்கள் வாங்கலாங்க. இந்த ரெண்டு பருப்பு வகைகள் வாங்குவது மிக மிக சிறப்பு. அதுக்கும் அடுத்த பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்கண்டு. கல்கண்டு வாங்கி வைப்பது மிக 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 சிறப்பு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல செய்திகள், உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டும் நல்ல செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வரும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தான் இந்த கல்கண்டு. இது ஆன்மீகத்தில் மிக மிக முக்கிய இடத்தை பெறுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கல்கண்டு. கல்கண்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வாங்கி வைப்பதும் மிக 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 சிறப்பு. சரி, இப்போ என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம். இதில் ஏதாவது உங்களால் ஒரு பொருளை வாங்க முடிஞ்சால் கூட போதுமானது. குறைந்தபட்சம் 2 பொருள் உங்களால் வாங்க முடிஞ்சாலும் மிகவும் சந்தோஷங்க. 2 பொருளும் வாங்கி வைக்கலாம். அதற்கு மேற்பட்டு உங்களால் எத்தனை பொருட்கள் வாங்க முடியுதோ வாங்கி அந்த அன்னைக்கு நீங்கள் பூஜையில் வைக்கணும். அது எந்த நேரம் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிற நேரம் பார்த்திங்கன்னா மார்ச் 24ஆம் தேதி காலையில் 11:17க்கே ஆரம்பித்து மார்ச் 25 மதியம் 1:17க்கே முடியுது. உத்தர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மார்ச் 24ஆம் தேதி காலையில் 7:34க்கே ஆரம்பித்து மார்ச் 25 காலையில் 10:38க்கு முடியுது. அப்போ இந்த பௌர்ணமி திதியும் உத்தர நட்சத்திரமும் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வாங்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 25ஆம் தேதி காலையில் 1:17 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கனால, அது மட்டும் இல்லாமல் உத்தர நட்சத்திரம் காலையில் 10:38க்கே முடிஞ்சிருது. அப்போ நீங்கள் காலையில் 10:40க்குள்ளே இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகவும் நல்லது. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கைமேல் பலன் கொடுக்குங்க. சப்போஸ் இந்த நேரத்தில் உங்களுக்கு முடியலைன்னா பரவாயில்லைங்க, அந்த அன்னைக்கு மதியத்துக்குள்ளேயாவது நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகவும் நல்லதுங்க. ஆனால் இந்த காலையில் 10:40க்குள்ளே செய்கிறது அதீத பலன்கள், மிகவும் விசேஷமானதும் கூட கண்டிப்பாக கைமேல் பலன் கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.